ஒருத்தருக்காக கதை எழுதுற மாதிரி இருக்குது ப்ரோ. வேற யாருமே கதை இல்லை. ஹீரோயினி சும்மா வச்சிருக்காங்க, வேற எல்லாமே சும்மா. அவர் மட்டும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இது பண்ற மாதிரி. போலீஸ் கொஞ்சம் பில்டப் காமிச்சிக்கலாம், வில்லனுக்கு பில்டப் காமிச்சிக்கலாம், யாருக்குமே பில்டப் இல்லை. இவருக்கு மட்டும் கொஞ்சம் பில்டப் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் யார் அதிகமாக எதுக்கு சாகுறாங்க, எதுக்கு இது பண்ணுறாங்க, எதுன்னு தெரியல.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் கதை ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினச்சோம், அது முல்ல
தியேட்டர்ல நிறைய பொண்ணுங்க வரும்னு எதிர்பார்த்தோம், எந்த பொண்ணுங்களுமே வரல. அது ஏமாற்றமா போயிருச்சு.
அது ஒரு ஏமாற்றம். அதை கூட கொஞ்சம் ஃபில் பண்ணியிருக்கலாம்.
சரி, படம் நல்லா இருக்குன்னு பார்த்தா அது ஒரு ஏமாற்றம்.
எதுவுமே எல்லாமே ஏமாற்றம் தான் ப்ரோ. Harish kalyanக்காக யாராவது பார்க்க போனீங்கன்னா பாருங்க, ஒரு 2 டைம் கூட பார்க்கலாம். ஆனால் ஆக்ஷன் கொஞ்சம் செட் ஆகலன்னு நினைக்கிறேன் அவருக்கு. இந்த லவ் அந்த இதில் போனதுனால திடீர்னு கொஞ்சம் ஃபைட் இறங்குறதுனால கொஞ்சம் பார்க்க முடியலையா என்னன்னு தெரியல.
ஆக்ஷன் லவ் ஆக்ஷன் செட் ஆகலையா இல்லை ஆக்ஷனே செட் ஆகலையா?
ஆக்ஷன் தான் செட். லவ் சூப்பராக இருக்கும் ப்ரோ. அவர் லவ் யாராலையுமே இது பண்ண முடியாது. ஆனால் கொஞ்சம் அதை குறைச்சிருக்கலாம், கதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். அதனால தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
படத்துல மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் ஓகே, அந்த ஒரு சாங் எப்பயும் ட்ரெண்டான சாங் தான், அது ஓகே தான். ஆனால் மற்றபடி எந்த பீச்சும் அது இல்லை. ஒரே ஒரு சண்டை தான் ப்ரோ, ஃபைட்டு அவ்வளோவும் இல்லை, எதுவுமே கிடையாது ப்ரோ. அவர் வேணா நடிச்சிட்டு இருக்கிறாரு ஃபுல்லாக, கடைசி வரைக்கும் யார் என்ன வேணா பண்ணிக்காங்க, நான் நடிச்சிட்டே இருப்பேன் அப்படின்றாரு. அவ்வளோதான் ப்ரோ, வேற எதுவும் சொல்ற அளவு எதுவும் இல்லை.
மார்க்கிங்லயும் லப்பர் பந்துலயும் நல்லா தான் நடிச்சிருப்பாரு அவரு.
அது இதுக்கும் கம்பேர் பண்ண முடியாது. அது அங்கே இருக்கு, இது இங்கே இருக்கு. ஈக்குவல் பண்ணா இன்னும் ஒரு 4 படம் எடுக்கணும் அவர்னு நினைக்கிறேன். அவர் மறுபடியும் அந்த இது எடுக்கணும்னா
இதே மாதிரி diesel மாதிரி எடுத்துட்டு இருந்தாருன்னா அப்புறம் இன்னும் கீழே போயிடும், அவ்வளோதான்.
diesel மாரி எடுத்தா கஷ்டம்தான். கடைசியாக தண்ணி போட்டு தான் வண்டி ஓட்டணும் அவரு. அதனால கொஞ்சம் ஒரு 5 தரலாம்ண்ணா.
ரேட்டிங் எவ்வளவு தெரிவிக்கிட்ட என்ன ரேட்டிங் வரும்? பேலன்ஸ் வந்து எதனால குறைக்கிறீங்க?
பேலன்ஸ் செஞ்சு கதை ஸ்ட்ராங்காக இல்லை, ஹீரோயினிக்கு அந்த மாதிரி மற்ற கேரக்டர் எதுக்குமே ஸ்ட்ராங்காக எழுதி முடிக்கல. அப்புறம் பிஜிஎம் கொஞ்சம் போட்டிருக்கலாம், ஃபைட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாம். அப்புறம் அவ்வளோதாண்ணா. டிஆர் அதுவும் டிஆருக்காக ஒரு மார்க்கு, Harish kalyanக்கு ஒரு மார்க்கு, வெற்றிமாறன் வாரிசு ஒரு மார்க்கு, அப்புறம் சினிமா கட்டுக்கு ஒரு மார்க்கு, அந்த பிஜிஎம் ஒரு மார்க், மொத்தம் 5 மார்க்கு தானே.
சிம்புடா சிம்புடா பாட்டு.
மற்றது எல்லாம் எடுத்துனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.